இது பர்படாஸ் செரி. நல்லா பழுத்து வச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக பூ இருக்குது. ஆனால் பூக்கிறதெல்லாம் காய்ப்பதில்லை. பாருங்க, இந்த பக்கம் இருக்குன்னு, இந்த பாரு இந்த பக்கம் இருக்குது. சரி, இதை பறிச்சுக்கலாம். எங்கடா இது நாளைக்கு பறிச்சுக்கலாம். பெரிய பழமாக இருந்துச்சு போன வாரத்தில். இதுதாங்க இந்த பர்படாஸ் செரி பழம். வாங்க நாம் இந்த காராமணியெல்லாம் பறிச்சிருவோம். நான் டெய்லி பெருசானதெல்லாம் அப்படியே பச்சையாக பறித்து சாப்பிட்றதுங்க. மேலே வரப்போகுது. எதுவுமே பச்சையாக சாப்பிட்றதுல சத்து அதிகமாக இருக்கு இல்லைங்களா? இது பச்சையாக சாப்பிட்ற காய் தானே, அதனால். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதை பறிச்சிருவோம். கொத்தவரை, இது ஃபுல்லாக பறிச்சிட்றேன். பறிச்சுட்டு காமிக்கிறேன். அப்புறம் நிறைய இருக்குது. அப்புறம் இதையும் பிக்கலாம். சின்ன சின்ன காய் இருக்குது, பீக்கங்காய். பாருங்கள், இதெல்லாம் பறிச்சிடலாம். இங்கே ஒரு காய் இருக்குது, அப்புறம் இங்கே ஒரு காய் இருக்குது. இதெல்லாம் அப்படியே விட்டோம்னா அது பெருசாகாமல் அப்படியே நிற்கிது. வாங்க நம்ம இந்த காயை பறிச்சிடலாம். பீக்கங்காய் இது ஒன்றா பறிச்சாச்சு. நல்லா இலசாக இருக்குது, ஆனால் பெருசாக மாட்டேங்குது. அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது.
அவ்வளோதாங்க. இது இந்த பக்கம் ஒன்று இருக்குது அதே இடத்துல. இது ஏன் இதுலன்னா நல்லா இலசாக இருக்குது. பெருசாகுன்னா ரொம்ப நாள் பீக்கங்காய் மூணு நாளில் பெருசாயிரும். சரி, கிடைக்கிறத எடுத்துப்போம். இந்த மூணு காய் வேணால் அப்படியே விட்டுறலாம். கவர் பண்ணி விட்டதுனால வெய்ய பத்துறது இல்லையோ. இந்த பாரு, இதெல்லாம் அப்படியே விட்டுறலாம். அப்புறம் பெருசாகட்டு பறிச்சுக்கலாம். வாங்க இந்த காயும் பறிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ குட்டையாக இருக்குதுன்னு பாருங்கள். குட்டை பிக்கணும் இது. இங்கே பாருங்க, இது ஒரு பீக்கங்காய். அப்படியே பாருங்கள் இதெல்லாம் எப்படி முக்கு வச்சுருக்குன்ட்டு பிஞ்சு பிடிச்சிருக்கு. Fashion fruit. அது போக புடலங்காயெல்லாம் கவர் கட்டி விட்டுருக்கேன், அது பார்க்கணும். வாங்க நம்ம இப்போ மல்பெரி பறிச்சுக்கலாம். ஃப்ரூட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்குது பாருங்கள். ஆஹா, நம்ம வீட்லேயே விளையிற ஃப்ரூட்ஸ் பாருங்கள். இது இந்த பழம் பர்படாஸ் செடி பறிச்சேன்ல, அதோட இது. இங்கே பாருங்கள் இன்னும் இருக்குது பாருங்கள். நம்ம ஃப்ரூட் இல்லைன்னு கவலைப்படவே வேண்டியதில்லை. ஓஹோ, இங்கே இங்கே இருக்குது. நம்மளுக்கு நம்மளுக்கு முன்னால் காலையில் ஆறரைக்கே வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க பறவைங்க. அவங்க விட்ட மிச்சம்தான் அது. அவங்க வயிறு நம்ம சாப்பிட்டு போனதுக்கப்புறம் மிச்சத்தை வச்சு போ வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் இருக்கட்டும், அப்புறம் நாளைக்கு உள்ளே விட மாட்டாங்க தோட்டத்துக்குள்ளேன்னு.
நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. இந்த போதுங்க இன்றைக்கி பழம். இடையில இடையில வர்ற பறவைகளுக்கு மிச்சம் கொஞ்சம் விட்டு வைப்போம். அவங்களும் வந்து சாப்பிட்டு. ஆஹா, ரொம்ப பழுத்துருச்சு பாருங்க. பா, ரெட்டாக இருக்குது. அவ்வளோதான். சரி, பூக்கள், பழங்கள், பூக்கள், காய்கள் எல்லாம் இது விட்டால் அப்படியே முத்திரும். அதனால் நம்ம எடுத்துருவோம். பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு இருந்து இது கூட நாளைக்கு பிச்சுக்கலாம். ஒரு தக்காளியும் எடுத்துருவோம், பச்சை மிளகாயும் பிச்சிருவோம், நெய் மிளகாய். அவ்வளோதான் இன்றைய அறுவடை. சரிங்க, நாளைக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பீக்கங்காய், அது போக மல்பெரி, அப்புறம் பர்படாஸ் செடி, கொத்தவரங்காய், அப்புறம் காராமணி எல்லாம் பறிச்சாச்சுங்க. பாருங்க, இன்றைக்கி இதுதான் அறுவடை. அப்புறம் பூவு இங்கே பாருங்கள், இதில் கொத்தவரங்காய் இருக்குது, காராமணி கொஞ்சம் இருக்குது. இதுதான் இன்றைய அறுவடை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.